மழைக்காலம் வருது, குளிர்காலம் வருது, பெஸ்ட்டு டயட் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ டயட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ கோல்டு வருதுங்க, காஃப் வருதுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ டயட்டில் இதெல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது, அதுவும் இந்த மழைக்காலங்கள் தொடர்ந்து மழையாக இருக்குது, குளிர்காலங்கள் வருது அப்படின்னு சொல்லும்போது நிறைய கிட்ஸ் தான் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட். ஆனால் கிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சமத்துங்க, எல்லாரும் கொடுக்குற மெடிசன் காரமாக இருந்தாலும் அது கரெக்டாக சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி கிட்ஸுக்கு உங்களுக்கு அடிக்கடி கோல்டு காஃப் இருந்துச்சுன்னா இந்த சூப் வகைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மெடிசனை வீட்டில் எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வயதானவர்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் அது கூட இந்த சித்தா மெடிசன்ஸை நீங்கள் தாராளமாக மட்டும் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்த்தி. இது தொடர்ந்து ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த சளி வெளியே இந்த ஒரு சூப்புமே ஒரு மூன்று நான்கு நாட்கள் குடித்தா போதுமானது. ரொம்பவும் டெய்லி ரெண்டு வேளை மூணு வேளை குடிச்சிங்கனாலும் உடல் உஷ்ணமாயிடும், அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆவி பிடிச்சி அதுவே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். ஸோ எதுவுமே ஒரு அளவோடு பார்த்துக்கோங்க. இதை வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. மழைக்காலம் வருது, குளிர்காலம் வருது, பெஸ்ட்டு டயட் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ டயட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ கோல்டு வருதுங்க, காஃப் வருதுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ டயட்டில் இதெல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது, அதுவும் இந்த மழைக்காலங்கள் தொடர்ந்து மழையாக இருக்குது, குளிர்காலங்கள் வருது அப்படின்னு சொல்லும்போது நிறைய கிட்ஸ் தான் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வராங்க. ஸோ சொன்னால் நம்ப மாட்டீங்க, எல்லா கிட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மெடிசன் கொடுக்குறோங்க, குட்டி கொஞ்சம் காரமாக இருக்கும், சாப்பிட்றியானா ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலர் அடல்ட்ஸ் கூட என்ன சொல்லுவாங்க, மேம் எனக்கு கசப்பாக இருக்கிற மருந்து கொடுக்காதீங்க, காரமாக இருக்கிற மெடிசன் கொடுக்காதீங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறீங்க. ஆனால் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமத்துங்க, எல்லாரும் கொடுக்குற மெடிசன் காரமாக இருந்தாலும் அது கரெக்டாக சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி கிட்ஸுக்கு உங்களுக்கு அடிக்கடி கோல்டு காஃப் இருந்துச்சுன்னா இந்த சூப் வகைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மெடிசனை வீட்டில் எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வயதானவர்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் அது கூட இந்த சித்தா மெடிசன்ஸை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இது வந்து எந்த டைமில், எத்தனை நாள், எவ்வளோ டோசேஜில் கொடுக்கணுன்றதும் நான் சொல்கிறேன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai.
இப்போ இந்த மழை காலங்களுக்கு ஏற்ற சூப் வகைகள். ஸோ அடிக்கடி நம்ம வந்து சூப்லாம் குடிக்கிறோம் இல்லைங்களா? சாலையோரங்களில் வந்து நான் சூப் குடிக்கிறேன், ஸோ எனக்கு அந்த சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் போட்டு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாங்க. இயற்கையான முறையில் அந்த கெமிக்கல்ஸ் பவுடர் எதுவும் இல்லாமல், சூப் பவுடர்னால் டேரெக்டாக நீங்கள் கடையில் போயிட்டு ரெடிமேட் சூப் வாங்கிட்டு வந்து பத்து நிமிஷத்தில் தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணால் நமக்கு சூப் ரெடி, டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அதெல்லாம் பண்ணாதீங்க. வீட்டில் இயற்கையான முறையில் டென் மினிட்ஸில் நீங்கள் சூப் ரெடி பண்ணி ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கிற எல்லாரும் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த சூப் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ த்ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, தொடர்ந்து லங் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு பயன்படுது. ஸோ தொண்டை பகுதியில் குரல் கம்மல், டான்சிலைட்டிஸ், குழந்தைகள் வந்து இரவு நேரத்தில் தூங்குவதே கிடையாது, அடிக்கடி எனக்கு வந்து தொண்டையில் சளி இருமல் இருக்குங்க, ஸோ வீசிங் இருக்குது, பஃப் எடுத்துகிட்டு இருக்கிறேன், எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இல்லைங்க எனக்கு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் பாடி பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் இந்த சூப்லாம் குடிச்சிக்கலாம். ஸோ மூன்று வகையான சூப் இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பேசிக்காக பயன்படுத்தக்கூடிய மெடிசின்ஸ் என்னன்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பயன்படுத்த போ போகிறது பச்சை மிளகு. இந்த மிளகு நமக்கு தெரியும், அது என்னங்க பச்சை மிளகு? பச்சை மிளகும் உங்களுக்கு இந்த சீசனில் நிறையவே கிடைக்குங்க. அப் டு உங்கள் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இந்த பச்சை மிளகு கிடைக்கும். ஸோ மிளகு கொடியிலேருந்து அப்படியே அந்த நீ அப்படி நீள நீளமாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த தண்டில் மிளகு அழகாக ஒட்டி இருக்கும், அது வாங்கிக்கோங்க. ஸோ அதிலிருந்து நீங்கள் மிளகு மட்டும் தனியாக எடுத்து சூப் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளவு நல்லதுங்க அவங்க உடலுக்கு. ஸோ பச்சை மிளகுல ரசம் வைப்பாங்க, சூப் வைப்பாங்க, துவையல் அரைக்கும் போது இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தோம்னா பச்சை மிளகில் இருந்து நிறைய பொருட்கள், காரக்குழம்பு, வத்தக்குழம்பு மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் சூப் எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதற்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இந்த பச்சை மிளகு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகு எடுத்துக்கோங்க. நிறைய வேண்டாம், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது எடுத்து இது ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நமக்கு எப்போவுமே சூப்புக்கு நீங்கள் என்னென்ன போடுவீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். ஒரு ரெண்டு மூணு மிளகு நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக நீங்கள் சாப் பண்ண இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், தேவைப்பட்டால் நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சூப் ரெடி பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் வெஜிடபிள்ஸ் இதில் ஆட் பண்ணணுன்னாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. அது வந்து your choice அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் சேர்த்து சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெய்யில் போட்டுக்கோங்க. வதக்கிட்டு அது கூட நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கீங்களோ அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்து வதக்கின பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ பாயில் பண்ணும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அவ்வளோ வந்து உடலுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ இது நல்லா பாயில் பண்ணிவிட்டு இந்த சூப்பை குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரலாம். இல்லைங்க இது கா வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு சூப் மட்டும் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்த்தி. இது தொடர்ந்து ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த சளி வெளியேற ஆரம்பிக்கும். அடுத்து நம்பர் டூ என்ன சூப்புங்க நம்ம குடிக்கலாம்? தூதுவளை. ஸோ இந்த தூதுவளை அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கபத்தை, தலை நீரேற்றம், சைனசைட்டிஸ் இருக்குது நிறைய பேர் காலைல ஏஞ்சோடனே தும்மிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்தோம்னா முகமே அதச்ச மாதிரி இருக்கும், முகம் வீக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு, முக வீக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு தலையிலிருந்து நீர் குறையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தூதுவளை சூப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. ரெகுலராக இந்த தூதுவளை சூப் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். ஸோ தூதுவளை சூப்பும் இதே மாதிரி தான். அதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக நீங்கள் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் இது கூடவே நீங்கள் வந்து வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு சேர்த்து இந்த சூப்பை பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ஒரு மூன்று நாள் பயன்படுத்தினாவே தூதுவளை சூப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மூன்றாவதாக இந்த மழை காலங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திப்பிலிங்க ரொம்ப ரொம்ப சிறந்தது. திப்பிலி நீங்கள் ரசமாக கூட வச்சு பயன்படுத்தலாம். ஸோ சூப் மாதிரியோ இல்லை ரசம் மாதிரியோ. இது எப்படிங்க செய்யலாம் அப்படின்னா திப்பிலி பவுடர் எடுத்துக்கோங்க. ஸோ திப்பிலி பவுடர் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போதும். அதே மாதிரி நெய்யில் மிளகு, சீரகம், இந்த திப்பிலி பவுடரும் போட்டுக்கோங்க. இல்லை இது கூட தேவைப்பட்டால் சிற்றரத்தை பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் நீங்கள் சேர்க்கணுமோ சேர்த்து இதை நீங்கள் சூப் மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாம். ஸோ எந்த ஒரு சூப்புமே ஒரு மூன்று நான்கு நாட்கள் குடித்தா போதுமானது. ரொம்பவும் டெய்லி ரெண்டு வேளை மூணு வேளை குடிச்சிங்கனாலும் உடல் உஷ்ணமாயிடும், அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆவி பிடிச்சி அதுவே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். ஸோ எதுவுமே ஒரு அளவோடு பார்த்துக்கோங்க. இந்த சூப் வகைகள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் ஒரு மூன்று நான்கு நாட்கள் குடித்தாவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சளி காலம், இந்த சளி தொந்தரவு இருக்குது மழை காலங்களில் நீங்கள் பேசிக்காக ஆடாதோடைய குடிநீர் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. கஷாயமாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை தொடர்ந்து மூன்று நாட்கள் அறுபது எம்எல் அளவுக்கு குடிக்கலாம். தாலி சாதி சூரணம் வாங்கி வச்சுக்கோங்க. பேசிக்காக கோல்டு காஃப் இருக்குது, இல்லை தாலி சாதி வடகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது டேப்லெட் ஃபார்மில் இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், ரெண்டு மாத்திரையை வாயில் போட்டுட்டு நீங்கள் சூ பண்ணிக்கிட்டே வாங்கலாம். ஸோ சலைவாவோட மிக்ஸ் ஆகி அது உங்களுக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு, குரல் கம்மல் இது எல்லாமே உங்களுக்கு சரி செய்யும். இப்போ தாலிசாதி சூரணம் அல்லது வடகம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ மழை காலங்களில் இந்த சூரணமும் இந்த வடகம் மருந்தும் நீங்கள் வீட்டில் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு ஒரு ஒரு டேப்லெட் கொடுத்தா கூட போதும். அந்த குரல் கம்மல், காது வலி இருக்குங்க, சைனசைட்டிஸ் இருக்குங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.